சமீப காலமாக ஜாதி மத நிற வேறுபாடுகளுக்கு எதிராகவும் சமூக நீதி கருத்துக்களையும் தன் பாடல் வரிகளில் குறிப்பிட்டு பாடி வரும் கேரள ராப் பாடகர் வேடன் அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கிறார். கடந்த ஆண்டு மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் குதந்திரம் எனும் பாடலை பாடியதால் கேரளத்தை தாண்டி உலகமெங்கும் வைரலான வேடன், ஈழத்தாய்க்கும் கேரள தந்தைக்கும் மகனாக பிறந்த இவர் திருச்சூரில் சொர்ணபூமி எனும் பிற்படுத்தோர் அதிகமாக வாழும் பகுதியில் வளர்ந்தவர். ஆரம்ப காலத்தில் கட்டிட கலைஞராக வேலை பார்த்து வந்த ஹிரன்தாஸ் முரளி ராப் இசை கலைஞராக தனது பயணத்தை தொடங்கும் போது வேடன் எனும் புனை பெயரையும் தனக்கு சூட்டிக் கொண்டார். வேடன் என்ற அந்த பெயர் பழங்குடியின சமூகத்தின் பெயராகும். அதைத் தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் எனும் தனது முதல் பாடலை யூடியூப் பக்கத்தில் வெளியிட்டார். அது பல்வேறு எதிர்ப்புகளை சம்பாதித்தது. சமீபத்தில் கேரள அரசு சார்பில் நடத்தப்பட்ட விழாவில் ஜாதிய கருத்துக்களையும் பிரதமர் மோடி குறித்து அவதூறு கருத்துக்களையும் முன்வைத்து பாடியதால் கைது செய்யப்பட்டார். அவரது கைதுக்கு பின் கேரளத்தில் வலதுசாரிகள் அவரை விமர்சிக்க இடதுசாரிகள் அரவணைத்துக் கொண்டார்கள். ஏன் தமிழகத்தில் தொல் திருமாவளவன் கூட வேடனை வீடியோ காலில் வாழ்த்தி மகிழ்ந்தார்.